الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وكلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله تبارك وتعالى: ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وعن ابن عباس مسعود رضي الله تعالى عنه قال: من قرأ 10 آيات من سورة البقرة لم يدخل ذلك البيت الشيطان تلك الليلة حتى يسبغ 4 آيات من أولها وآية الكرسي، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் இன்றோடு நாம் முதல் நோன்பு நோற்று முடித்துவிட்டு இரண்டாவது தராவி தொழுகையையும் நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு தராவினுடைய தொழுகையில் 1.25 ஜுசு ஓதப்பட்டது. நேற்றோடு சேர்த்தோமையானால் 2.5 ஜுசுக்கள் அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் தராவி தொழுகையில் நாம் கேட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் பக்ரா என்ற இந்த மிகப்பெரிய சூறாவை பற்றி சொல்லுகிற பொழுது, இது எப்பேற்பட்ட சூரா, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாக்களில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறான் என்பதாக நாம் பார்ப்போமேயானால், ஏறத்தாழ 500க்கும் மேற்பட்ட சட்ட திட்டங்களை அல்லாஹ் இந்த சூரத்துல் பக்ரா என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூறாவிலே அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். இஸ்லாத்தினுடைய கடமைகள் 5, அத்தனை ஆயத்துகளும் இந்த சூரத்துல் பக்ராவிற்குள் அடங்கும். வஅகீமுஸ் ஸலாத்த வஆத்துஸ் ஸகாத், ஹஜ்ஜினுடைய விஷயங்கள், தொழுகையினுடைய விஷயங்கள், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நோம்பினுடைய விஷயங்கள், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம் என்ற ஆயத்தும் எல்லா ஆயத்துகளும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் இன்றோடு முடித்திருக்கிற இந்த சூரத்துல் பக்ரா என்று சொல்லப்படக்கூடிய 286 ஆயத்துகள் கொண்ட இந்த மிகப்பெரிய சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி வருவான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவிற்குள் ஒரு மிக சிறந்த ஒரு ஆயத்தை வைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பழக்கம் எதுவென்று சொன்னால், எப்பொழுதும் சஹாபாக்களை அப்படியே கேள்வி கேட்பாங்க, இவர் எப்படி இருக்கிறாரு, இவருடைய அறிவினுடைய திறன் என்ன என்பதாக கேட்கிற பொழுது ஹஜரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மிகப்பெரிய காரி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவர்கள் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தராவி நீங்க தான் தொழுக வைக்கணும், பின்னாடி மக்கள் நிற்பாங்க என்பதாக இமாமாக நிப்பாட்டினவங்க இவங்க தான் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்கள்ட்ட கேட்குறாங்க, குர்ஆன்லயே மிக சிறந்த வசனம் சொன்னா எது அப்படின்னு கேட்கும் பொழுது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், சூரத்துல் பக்ராவிலே வரக்கூடிய அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் என்ற அந்த ஆயத் இருக்கிறதே, அதுதான் குர்ஆனிலே சிறந்த ஆயத் என்பதாக அவங்க சொல்லி காட்டுவாங்க. ஏன் இந்த ஆயத் மிக சிறந்த ஆயத்னு சொன்னா, அல்லாஹுவினுடைய 18 விதமான விஷயங்களை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்துக்குள்ளே வைத்திருக்கிறான். அல்லாஹ் என்ற அல்லாஹ்வின் பக்கமாக காட்டுகிற விஷயங்கள் இதிலே 18 விதமான விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. உதாரணமாக அல்லாஹ்வுடைய பேர் வந்துருச்சு. அல்லாஹு லா இலாஹ, லா இலாஹ இல்லா யாரு? அது அல்லாஹ் தான். ஹய்யுல் கய்யூம், அவன் எப்படிப்பட்டவன்? அவன் நித்திய ஜீவி. கையூம், அவன் நிரந்தரமானவன். லஹு மாஃபி சமாவாத்தி மாஃபில் அர், அந்த லஹுங்கிறது அல்லாஹ் பார்த்து தான் மீளுது. இப்படியாக அந்த சூரா இந்த ஒரே ஒரு ஆயத்துல மட்டும் 18 இடங்கள்ல அல்லாஹை பத்தி வருது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்துல் குர்சி சம்பந்தமாக சொல்லுகிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்கிறது, எந்த மனிதன் ஃபர்தான தொழுகையை முடித்துவிட்டு ஆயத்துல் குர்சி ஓதுகிறானோ அவனுக்கும் சொர்க்கத்திற்கும் இடையில் மௌத்து மட்டும்தான் தடையாக இருக்கிறது, திரையாக இருக்கிறது. அப்ப எந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஃபர்லு தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஓதக்கூடிய வழமை இருக்கிறதோ அவன் வஃபாத்தானால் அவன் நேராக சொர்க்கத்திற்குத்தான் செல்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த ஆயத்துல் குர்சி நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். இன்னைக்கு அல்லாஹ் காப்பாற்றணும். வீட்டில் செல்போன்களை பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம், செல்போன்களை பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம். மார்க்கத்தினுடைய விஷயங்களை நாம கொடுக்கிறோமா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்கணும். ஒரு தாய் தந்தையர்கள் எப்படி நடக்கிறாங்களோ பிள்ளைகளும் அதை போன்றுதான் நடப்பாங்க. நாங்க பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கணும்? குர்ஆனை நாங்க கற்றுக் கொடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சஹாபாக்களுக்கு ஜின்களும் ஷைத்தான்களும் ஆயத்துல் குர்சியினுடைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறது. ஒரு தடவை ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மஸ்ஜிது நபவியிலே சதக்காவினுடைய பொருட்கள் எல்லாம் குவிக்கப்பட்டிருக்கிறது பேரிச்சம்பழங்களாக. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை காவலாளியாக நியமிக்கிறார்கள். இரவு பொழுது போய்கொண்டே இருக்கிறது. நடுநிசியிலே ஒருவன் திருடுகிறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவனை பிடித்தார்கள். பிடிச்சு கேட்டாங்க, யார் நீ, உனக்கு என்ன இங்க வேலை, ஏன் சதக்காவினுடைய பொருட்களை திருடுற? அந்த மனிதன் சொன்னா, இல்லைங்க, எனக்கு பிள்ளை குட்டியெல்லாம் இருக்குது, மனைவி இருக்கிறாங்க, நான் ரொம்ப கஷ்டத்துல சிரமத்துல இருக்கிறேன், நீங்க என்னை விட்டீங்கன்னா நான் என்ன செய்வேன், என்னுடைய சிரமத்தை போக்கிக்கிருவேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இல்ல இல்ல, நான் உன்னை ரசூல்லாட்ட நிக்காம, ரசூல்லாட்ட உன்னை நான் கூட்டிட்டு போகாம விட மாட்டேன். அவன் கெஞ்சி கேட்கவும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு